டேய் விஷாலு முடியலடாப்பா. ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பொண்ணை வெளில துரத்தி விட்டீங்க. ஒரு டாப் ஃபைவ்க்கு டிசர்வான கண்டென்ட்டை வெளில துரத்தி விட்டேன். இப்போ அடுத்து நீ ஒரு ஸ்கெட்ச் போகிற பார்த்தியா, முடியலடா, தாங்க முடியலடா, ரொம்ப மோசமாக இருக்குடா உன் நிலமை. ஆ தப்பிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுற பாரு நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களே நம்ம விஜய் விஷால் பண்ணுறது. ஸோ அத்த ராத்திரியில் ஒரு கன்வர்சேஷன் பண்ணியிருக்காப்புல. ஸோ அது என்ன பேசியிருக்காப்புல அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி unseen and exclusive and live update பார்க்குறது, ரிவ்யூ பார்க்குறது நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க, சரியா? ஸோ நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்குங்கய்யா, உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா பெட்டில் வந்து நம்ம அருண் பிரசாத், அப்புறம் நம்ம விஷாலு, அப்புறம் அன்சிதா மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் விஷாலுக்கு இப்போ ஒரு பயம் வந்துட்டு நினைக்கிறேன், தலைவன் வெளியே போயிடுவான் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துட்டு போல இருக்குது. ஸோ அதனால் ஆரம்பத்தில் எப்படி தர்சிகான்னு ஒரு பொண்ணு கூட லவ் கண்டென்ட் கொடுக்குறேங்கிற பேரில் காலை வாரி விட்டு எல்லாத்தையும் பண்ணி டாப் ஃபைவ்க்கு வர வேண்டிய கண்டென்ட்டை வெளியில் ஒரு கண்டஸ்டண்ட்டை வெளில தள்ளி விட்டாங்களோ, அதே மாதிரி இப்போ அடுத்ததாக ஒருத்தருக்கு வந்து வெளில வலை விரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஃபைனலாக அந்த ஆள் யாருங்கிறத நான் பார்த்த வரைக்கும் என்னோட கெஸிங்கில் நான் சொல்கிறேன். என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம விஜய் விஷால் வந்து அப்பா அம்மா வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு ஒரு மா அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா பேசலைன்ற கவலை, இப்போ அப்பா பேசுனதுக்கப்புறம் பையனுக்கு வேறு ஏதோ ஒரு கவலை, சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, அப்பா அம்மா வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் நான் ஒரு செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே எனக்குள்ளே வருது. அதாவது அவருக்கு என்னென்னா ஒரு பொண்ணை பார்க்கணுமா, அந்த பொண்ணை கரெக்டாக பார்த்து கல்யாணம் பண்ணணுமா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து வந்துருச்சான். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாகவே இது பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலடா. நான் முன்னாடி ஒரு லவ் பண்ணேன், அந்த பொண்ணு பிரேக் ஆச்சு, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு லவ் பண்ணேன், அதுவும் பிரேக்கப் ஆச்சுடா. இன்னொரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பொண்ணுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்காம வெளில அழைச்சிட்டு போனால் கூட என் ஃப்ரெண்ட்ஸு பத்து பேரையும் சேர்த்து அழைச்சிட்டு போய் ஒன்றா சேர்த்து கும்மாளம் அடிச்சிக்கலாம். தப்பாக சொல்லலைங்க ஐயா, எதுவும் தப்பாக சொல்ல, அவன் சொன்னதான் நான் சொல்கிறேன். நாங்கள் எங்கே வெளில போனால் கூட எல்லோரும் ஒன்றா, அதான் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து போவோம். அதில் என் ஃப்ரெண்ட்ஸும் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுச்சாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுட்டு அப்படியே முடிச்சிட்டாப்புல. அது என்ன கதை நமக்கு தேவையில்ல அடுத்தவனை பற்றி பேசுறது. இது வரைக்கும் அவர் சொன்னாப்புல, சரிங்களா? சொல்லிவிட்டு இந்த மாதிரி நிறையா சொல்லிவிட்டு கடைசியில் நான் வந்து இங்கே ஒரு பொண்ணுகிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்க மச்சான். அருண் உடனே அவர் ஒரு நாலு கதையை எடுத்து விட்றாப்புல, மச்சான் நீ பண்ணு மச்சான், வாழ்க்கையில் வந்து நீ கல்யாணம்னு பண்ணினா தாண்டா உனக்கு இன்னும் ஒரு பொண்ணு வந்தால் தாண்டா அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு உடனே எங்கள் பெரிய பக்கத்து வீட்டு பெரியப்பா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ இப்போ நம்ம விஜய் விஷால் சொல்கிறாப்புல, ஆமாம் மச்சான் நான் நான் சொல்கிறத கேள்றா, நானும் இங்கே ஒரு பொண்ணை வந்து நான் ஒரு பொண்ணு மேலே லவ் பண்ணுறேன்டா, அவள்கிட்ட நான் இங்கே வந்து நாளைக்கு இல்லை நைட்டுக்குள்ளே வந்து நான் ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து சொல்லிகிட்டு இருக்கான். சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் அடுத்தடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குது. அந்த பொண்ணு மீடியா ஃபீல்டில் இருக்காங்க, அவங்க வந்து இங்கே தான் இருக்காங்க, அதாவது மீ மீடியா ஃபீல்டில் இருக்காங்க. நைட்டுக்குள்ளே ப்ரப்போஸ் பண்ண போகிறேன், வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தவங்கள்ட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறேன்னா பக்கத்தில் அன்சிதாவுக்கு ஒரே ஷாக்கிங்கு. அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு பேச்சுக்கிட்டே ஒன்றுமே காணும். அப்புறம் பக்கத்தில் இருந்த யாரோ ஒருத்தர் ஜெஃப்ரி சம்திங் யாருன்னு தெரில, நீ அந்த பொண்ணுகிட்ட பேசாமல் போகும்போது ஏதாவது பேப்பர் எழுதி போட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் சொல்கிறாரு அந்த பொண்ணுக்கு ஓசிடி இருந்தா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாப்புல. ஸோ எனக்கு உடனே ஜர்க் ஆயிருச்சு, என்னடா நீ சொல்கிற அப்படிங்கிற மாதிரி. இவர் வந்து பிளானை போடுறது யார் அப்படின்னா பவித்ரா ஜனனிக்கு பிளானை போடுறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா பவித்ரா ஜனனி தான் அந்த மாதிரி உள்ள ஒரு ஆள், சரிங்களா? ஓசிடி அப்படி மாதிரி உள்ள ஒரு ஆள். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே நான் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா அருண்லாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மச்சான் நீ இதை இப்படி சொன்ன உடனே அருண் நான் ஒரு செட்டில் ஆகணும், ஏதாவது ஒரு லவ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அருண் சொல்கிறாரு, மச்சான் நீ வெளில போயிட்டு நீ ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்து தர, ஏய் சொல்கிறத புரிஞ்சுக்கடா, நான் இங்கே தான்டா எனக்கு பிடிச்சிருக்கேன், நான் இங்கே தான்டா ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனிக்கு தான் அந்த விஷயம் வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? அவர் சொல்கிறாரு ஓசிடி இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு அப்படியே கன்வ கன்வர்சேஷனை கொண்டு போகிறாரு. நான் இங்கே தானே ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இவர் சொல்கிற விஷயங்கள்லாம் எங்கே கனெக்ட் ஆகுது அப்படின்னா பவித்ரா ஜனனிட்ட தான் கனெக்ட் ஆகுது, சரிங்களா? இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் இவரோட விஷயம் சொல்லிட்டேன், இவர் சொன்னது இதுதான், இந்த விஷயங்கள்லாம் அவர் பேசிக்கிட்டாரு. இப்போ இவர்கிட்டேருந்து எனக்கு என்ன கனெக்ட் ஆகுது அப்படின்னா, இவருக்கு இப்போ பயம் வந்துட்டு, இந்த வீக்கெண்டில் பயம் வந்துட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா போயிடும் அப்படின்னு நினச்சார். போன வாரமே வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு, காப்புன்னு நினைக்கிறேன். ஸோ அன்சிதா போயிரும்னு நினச்சி தான் கொடுத்தாரு. பட் அன்சிதா போகலை, அன்சிதா எஸ்கேப்டு. ஸோ இப்போ அவருக்கு தெரிஞ்சிருச்சு அன்சிதா பயங்கர சேஃபாக இருக்காங்க, கண்டிப்பாக அன்சிதா போக மாட்டாங்க, அதனால நம்ம அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவர் அடுத்து ஏதாவது ஒரு லவ் கண்டர் கொடுத்துடலான்னு ஒரு பிளானை போடுறாரா என்னன்னு தெரியல, என்ன அளவு கருமாந்திரம்னு எனக்கு புரியல. ஸோ ஆனால் இவர் பேசுகிற விஷயங்கள் அடுத்து ஒரு லவ் கண்டத்தை வீட்டுக்குள்ளே கொடுத்து நம்ம சஸ்டெயின் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு வேலையை பார்க்கணும் அடுத்த ரெண்டு வாரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அன்சிதாட்டெலாம் ஏதோ பேசி கீசி பார்த்தாரு, ஒன்றும் கதைக்கு ஆகிற மாதிரி தெரியல போல இருக்கு, எனக்கு என்னன்னு புரியல. ஸோ அதனால் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு லவ்வை வந்து ஒரு இதை பட்டுடலாம் அப்படின்னு பிளானை போட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் எனக்கு தோணுது இவர் பண்ணுற விஷயத்தில். சரி இது முடிச்சு இவர் சொல்லிட்டு சரி மச்சான் தூங்கலாம் மச்சான், பாரு மச்சான், நல்லா பண்ணு மச்சான்னு அருண்லாம் ஒரு மோட்டிவேட் பண்ணுறாரு. டேரெக்டாக இவங்க தான் சொல்லாமல் இன்டெரக்டாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அவங்க வந்து மீடியா ஃபீல்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஓசிடி பிரச்சனைலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேப்பர் கழிச்சு எழுதி போடணும்னா அவங்க கடுப்பாகி ஓசிடியில் பிரச்சனையில் ஏதாவது திட்டாங்கன்னா நம்ம அப்படிங்கிற சொல்கிறாப்புல. அது நமக்கு பவித்ரா ஜனனி தான் ஸ்ட்ரைக் ஆகுது. ஏன்னா வீட்டுக்குள்ளன்னு சொல்லும்போது இப்போது அன்சிதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யோசிக்கிறாங்க. அன்சிதா யோசிச்சுட்டு திருப்பி வந்து விஷால்கிட்ட பேசவே இல்லை. விஷால் படுத்துட்டு எப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா தர்சி தர்சி குட் நைட்ரி அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஷின் அஷின்னு கூப்பிட்றாப்புல. நோ ரெஸ்பான்ஸ், சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லாமல் மூணாவது டைம் எந்திரிச்சு குட் நைட்ரா தூங்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தூங்குனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அன்சிதா வெளியில் போய் நின்று காஃபி போட்டு குடிச்சிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இது என்ன நடக்குது என்னங்கிறது தெரியல மக்களே. நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு தோணுனதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. அருண் அதாவது விஜே விஷால் அடுத்த பொண்ணை காலி பண்ண பிளான் போடுறான். மூணு வாரத்துக்குள்ளே அந்த பொண்ணு தப்பிச்சிருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.